குடும்பம் அங்கு குடிபெயர்ந்தது. இருப்பினும் அவரது குழந்தை பருவம் வன்முறை மற்றும் வீட்டு துஷ்பிரயோகத்தால் பாதிக்கப்பட்டது. அவரது தந்தைக்கு கோபம் அதிகம் என்றும் அடிக்கடி துஷ்பிரயோகம் செய்வார் என்றும் பதிவுகள் கூறுகின்றன. கோபமான கூச்சல்களாலும் அவனது தாயின் வேதனையான அழுகையாலும் அவர்களின் வீடு நிரப்பப்பட்டது. லேமும் தனது தந்தையின் கைகளால் மிகவும் துன்பப்பட்டார். இடைவிடாத அடிகளை தாங்கினார். ஒரு கொடூரமான சந்தர்ப்பத்தில் அவரது தந்தை அவரை ஒரு சுவற்றில் மோதியதால் அவர் மயக்கமடைந்து இரண்டு கருப்பு கண்களுடன் வெளியேறினார். தொடர்ச்சியான பயமும் வன்முறையும் நிறைந்த இந்த சூழல் லேமிற்கு ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியது. அவரை ஒரு தனிமையானவராக மாற்றியது. எல்லோரும் தன்னை துன்புறுத்தப் போகிறார்கள் என்று நம்பும் ஒரு உலகத்தில் ஒளிந்து கொண்டார். அவரது டீனேஜ் ஆண்டுகளில் அவரது குடும்பம் ஹாங்காங்கிற்கு திரும்பியது. இது லாமின் துஷ்பிரயோகமான கடந்த காலத்திலிருந்து தப்பிக்கவும் புதிய நண்பர்களை உருவாக்கவும் தனது இளமையை அனுபவிக்கவும் கிடைத்த வாய்ப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் ஹாங்காங்கின் நகர்ப்புற காடு அமைதியான, நிதானமான புரூனேயிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. லாம் ஹாங்காங்கிற்கு திரும்பியதும் அவருக்கு விதிக்கப்பட்ட உடல் ரீதியான துன்புறுத்தல் நின்றுவிட்டது என்று பதிவுகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் அவர் தனது புதிய சூழலுக்கு ஏற்ப குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொண்டார். ஒப்பீட்டளவில் நல்ல மதிப்பெண்களை பெற்ற போதிலும் அவரது பள்ளி வாழ்க்கை கடினமாக இருந்தது. அவர் நண்பர்களை உருவாக்க சிரமப்பட்டார். இதன் விளைவாக தனது மின்னணு சதுரங்க செட்டில், அதாவது எலக்ட்ரானிக் செஸ்ஸில் ஆறுதலை தேடினார். அது அவருக்கு பெரிய முறையில் தனியாகி வரும் உலகில் ஒரு நிலையான துணையாக இருந்தது. அவருக்கு ஒரு வயது வந்தவுடன் புதிய பொறுப்புகளும் பதட்டங்களும் தோன்றின. அவர் தனது குடும்பத்துடன்